வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் தாமரை முத்திரையை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல அந்த முத்திரையை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து அதனுடைய நன்மைகளை பார்ப்போம். பாருங்கள், என்னுடைய சுண்டு விரல் ரேகைகள், இரண்டு சுண்டு விரல் ரேகையை ஒன்றா வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்றா இணைச்சி வச்சுருக்கேன். எல்லா ரேகையும் ஒன்றா இருக்கணும். அதுக்கடுத்து கட்டை விரல் இரண்டையும் அதே மாதிரி ரெண்டு ரேகையும் ஒன்றா இருக்குது. மற்ற விரல்களை நம்ம தாமரை எப்படி விரிஞ்சிருக்கோமோ அதே மாதிரி நல்லா விரித்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நெஞ்சு இருக்கு இல்லைங்களா, நெஞ்சிலிருந்து கொஞ்சம் தள்ளி வச்சு அப்படி பாருங்கள், எவ்வளோ முடியுமோ நம்மளால் அவ்வளோ விரித்து வச்சுருக்கணும். இது எவ்வளோ விரிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மன சோர்வு, நமக்கு எவ்வளோ மனதில் அழுத்தங்கள் இருந்தாலுமே டென்ஷன் எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய ஒரு முத்திரை இந்த தாமரை முத்திரை. இந்த முத்திரை நம்ம செய்கிறதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா உடலை சுத்தப்படுத்துது இந்த தாமரை முத்திரை. அது மட்டும் இல்லை, நம்ம மன சோர்வு, மன அழுத்தம். இப்போ மாணவர்கள் வந்து நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்லேயே வந்து அவங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸு வருது. அவங்கெல்லாம் ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. காலையில் எழுந்து ஸ்கூல் போகணும், அதுக்கப்புறம் ஈவினிங் டியூஷன், மார்னிங் திரும்பவும் வந்து நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை அவங்களால. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது குழந்தைங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி மாணவர்கள் எல்லாமும் வந்து இந்த தாமரை முத்திரை செய்யும் போது அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து அவங்க வெளியே வந்து அவங்க நல்லா படிக்கிறதுக்கு, அதை மைண்ட் ஃப்ரீயாக படிக்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த தாமரை முத்திரை உதவுது. அது மட்டும் கிடையாது, மனதளவில் பிரச்சனை, வீட்டில் வந்துட்டு ஒரு சில பிரச்சனை இருக்கும், வெளியில் சொல்ல முடியாது அவங்களால. பெரியவர்களுக்கே வந்துட்டு நிறைய பிரச்சனை, குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொன்றா மனசில் போட்டு மனபாரம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நிறைய அட்டாக் வருது இப்போ. அவங்களெல்லாம் வந்து மனது வந்து அப்படியே அழுத்துற மாதிரி இருக்கும். யாரோ வந்து நம்மளை அழுத்துற மாதிரி இருக்கும். கை லெஃப்ட் சைடு வலிக்குது எனக்கு, முதுகு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து மன அழுத்தம் தான், டென்ஷன்னால தான் அது வருது. பிபி சுகரெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் மன அழுத்தம் மட்டும்தான். அந்த மன அழுத்தத்தை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த நோய்கள் எல்லாமும் வராமல் நம்ம தடுக்கலாம். அதுக்கு இந்த தாமரை முத்திரையை நம்ம ரெகுலராக செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து மனசை வந்து ஹாப்பியாக வச்சுக்கிட்டாவே எந்த பிரச்சனையும் இருக்காது, குடும்பத்துலேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது, குடும்பத்தில் நம்ம ஒரு சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம இந்த தாமரை முத்திரை செய்ய செய்கிறதுனால நம்ம எப்போவுமே நம்ம மனசை வந்து ஹாப்பியாக வச்சுக்கிட்டு லைஃப்பையும் ஹாப்பியாக கொண்டு போகலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.